அங்கிருந்து குத்துன்னு வரல மக.
தற்போது
பெரியப்பார் தலைமெல்லாம் தூக்கி வச்சாரு.
ஏய் லூசு எங்க தான் இங்க பாக்கல.
இது என்ன ஏரியாண்ணா? என்ன ஏரியா இது?
பிடி ஸ்குவாட்
அதான் இது வரதராஜ.
வரதராஜபுரம்.
தற்போது வரதராஜபுரம் பிடிசி காலனியில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சியோட தாம்பரம் பேரிடர் மீட்பு பணிக்குழு சகோதரர்கள்
நான் நான் பார்த்தேன். அங்க பள்ளம் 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 அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
பள்ளம் பள்ளம் பண்ண ஏய் கால்குள்ள எதே ஏத்துறா. ஐயோ சரி
சகோதரர்கள் ஆள் ஆள் உயர தண்ணிகள் இறங்கி மக்களுக்கு அத்தியாவசியமான தேவையான பால் பாக்கெட், பிரெட்டு எல்லாத்தையும் முதல் கட்டமாக கொடுக்க வந்துக்கிட்டு இருக்காங்க.
திருப்பதிச்சா நான் வரோம், நான் வரோம். முத கட்டமாக
இன்ஷா அல்லாஹ் சகோதரர்களுக்காக துவா செய்யுங்க.
நான் இப்படி வேணா
காவல்.
போட்டு போது வேஸ்ட் பண்ண.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, கவரு கவரு
இதுல இதுல கவர்ல பண்ண அட்டை வேஸ்ட் ஆயிடும். அட்டை வேஸ்ட் ஆனா பரவாயில்ல, நீங்க பிடிச்சிட்டு வேஸ்ட் இதுல ஒண்ணு
அல்லாவோட மாபெரும் உதவியில்
ஆ
கழுத்தளவு தண்ணீரில் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம சகோதரர்கள்.
அதான் வீடியோ இருக்கு, வீடியோ இருக்குதா?
எப்படி தல இன்னும் போகாம இருக்காங்க? ஏன் போகாம இருக்காங்க?
வர முடியல வெள்ளம். எத்தனை தண்ணி லேடிஸ் எப்படி வருவாங்க? எப்படி வருவாங்க அவங்க? இது கரெக்டாக ரெடி பண்ணுங்க.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் அருள்.
நீங்க இந்த ஏரியாவாண்ணே?
ஆ எங்கள் வீடுலாம் ஃபுல்லாக தண்ணியில் தான் கீழே கூட்டிட்டு தான் வந்தேன்.
கீழே
இப்படி கூட்டிட்டு பால் வாங்கலான்னு வந்தேன்.
ஏன் முன்னாடியே தெரியும்,
உங்களை பார்த்துட்டு அப்படியே
முன்னாடியே போயிருக்க வேண்டியதாங்க. தண்ணி வருதுன்னு தெரியும்.
தண்ணி வரும்னு தெரியும். அப்படிதான். நானும் இங்கே பண்றேன். இறங்குது நான் நெஞ்ச அளவுக்கு வந்துச்சு. வந்துச்சுண்ணா. இன்னும் அப்புறம் இன்னும் இருக்கானா? ஒருத்தர் போனாரு, போயிட்டாரா? இல்லை, நான் தான் வந்தேன்.
இப்போ இன்னும் எத்தனை எத்தனை குடும்பம் இருக்காங்க இங்க?
போ. இல்லை அது இருக்கும் எல்லா வீட்லேயும் மேலே இருக்கிறவங்க மட்டும் இப்போ கீழே இருக்கிறவங்களாம் அவங்க வீட்டுக்கு மேலே இருக்கிறாங்க.
கீழே இருக்கவங்க மேலே அட்ஜஸ்ட்
தண்ணி இங்கே ஏறிக்கிட்டே இருக்கு.
அங்கேருந்து கடைசியில் குத்துன்னு வந்துடலாம். நான் வீடு இந்த ப்ளூ கலர் வீடு தான் கீழே இருக்கிறேன்.
இதுலையா?
அது ப்ளூ கலர் கீழே.
உள்ளையா?
ஏய் நடுவுலயே வாங்க, சைடில் போகாதீங்க.
उसका क्या करे?
ஏ வா வா வா, ஒரு பால் பாக்கெட் பிரெட் வாங்கி போடா.
அப்படியே கொஞ்சம் வாசல்ல வந்துருங்கண்ணா, பால் பாக்கெட்லாம் வாங்கிக்கோங்கண்ணா.
வாங்க வாங்க வாங்க, அங்கிருந்து குத்துன்னு வந்துடலாம். அபினேஷா, ஏய் இரு, அங்கே தான் கூப்பிடு. அங்கே அபினேஷ் வா.
அங்கேயே இருங்க, அங்கேயே இருங்க,
அபினேஷ், அபினேஷா
வாங்க. அப்படியே கேட்டாண்ட வந்தீங்கன்னா பால் பாக்கெட்டு பிரெட் வாங்கிட்டு போயிடுங்க. வாங்க,
சரி, ஒவ்வொருத்தரா வாங்க.
வருவாங்க, வரட்டுண்ணா, அப்படியே கொடுத்துட்டு போயிடலாண்ணா. குடும்பத்தில் இருக்குங்க,
ஆ ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்துருவாங்கப்பா. விடு, வாங்க. இங்கே பள்ளம் வா, அந்த பிளாட்ல கொடுத்துரு.
முதல்ல கொடுத்துங்க.
தலா அப்படியே உள்ள வந்துருங்க, அப்படியே உள்ள வந்துருங்க, உள்ள
உள்ள வாங்க, உள்ள இப்படியே அப்படியே வாங்க.
செம்பரம்பாக்கம் செம்பரம்பாக்கம் ஏரிக்கு போகிற உபரி தண்ணீரோட அளவு இங்கே அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. நேற்று நைட்லேருந்து இந்த ஏரியாவில் பால் பாக்கெட்டு அத்தியாவசிய பொருள் எதுவும் கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. மேலே வேறு யாரும் இருக்காங்களாக்கா?
லைவ் போட்டிருக்கேன். செங்கை மாவு போலாம் போ போலாம் போ போலாம் போ. தினா ஒரு மூணு வா பால் பாக்கெட் மட்டும் எடுத்து வச்சுக்கோ. லாஸ்ட்டில் ஒன்றரையில் வேறு யாரும் கொடுக்க. இந்த வீட்டில் தான் பையன் வெளியே போயிருக்கான். அவன் வந்து வெளியே வரும்போது கொடுத்துருவான். மூணு பால் பாக்கெட் ஆ இல்லை, அது ஃபுல்லாண்ணே, அது ஃபுல்லாக எல்லாமே இருக்காங்க.
ரெண்டே ரெண்டு பிளாட் தானடா அவன? உள்ள ரெண்டு பிளாட் ஆள் இருக்காங்களா இல்லையா?
ஆ ரைட்டில் போகாதீங்க. ஆமாதானே, ரைட்டில் போகாதீங்க, இப்படியா சென்டரில் போங்க.
ரைட்ல போறீங்க, நடுவுல சென்டரா போங்க, சென்டரா போங்க.
தண்ணி இதே அளவு தான் இருக்கானே.
ஆமா, இதே அளவு தான்.
ஏய் ஜூபரே எங்கே போற? அதெல்லாம் வேணாம், பள்ளம் அதெல்லாம் வேணாம். ஸ்ட்ரைட்டா சென்டர்லேயே போ. லெஃப்ட்ல போகாதீங்க, சென்டர்ல வாங்க.
லைவா போடுற போட்டோ எடுக்கணும்யா. நீ முன்னாடி அவன் எப்போ வரானோ கட் பண்ணி விட்டு லைவ் போட்டு லைவ் இருக்கு.
இல்ல, அவங்க அந்த ஒரு நாலு பிரெட்டு தான் கொடுக்கறதுக்கு அவ்வளோ நேரம் நின்றுட்டேன்.
பாய் பாய் முனாஃப் பாய், அங்க பாத்து போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அண்ணா, நீ போகாதண்ணா அந்த சைடு. மனுஷனுக்கு இந்த சைடு வர முடியாதா? ரோடு சரியில்லையே. எப்படி இவங்கள்ட்ட கொடுத்தா வாங்கிக்கிறீங்களா? ஏய், அங்க தண்ணி இருக்கு. சரி, வா வா வா.
கேட்டு உள்ள காமன் சர்க்குள்ள போப்பா.
இப்படி இப்படி வா, இப்படி வாப்பா.
சரி, அந்த கேட்டுக்கு போ.
நீ இப்படி வாண்ணா.
அவர் வந்தாருல, அந்த கேட்டுக்கு போ.
அண்ணா முனாப்பண்ணா கொடுத்துட்டு அப்படியே நில்லுங்க. எதுல தாம்பரம் ரோடு கீழே இறங்கி அன்சார். ஆமா, இப்படியே வந்துரு. இதுல வந்தா பள்ளம். வந்த வழியா வந்துருண்ணா, இதுல வராத பள்ளம்.